தாய்மொழியாம் தமிழ் என் தாய்மொழியும் தமிழ் என்பதை பெருமிதத்துடன் வணங்கியும்
தாய்மொழி தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு முதற்க வணக்கத்தை தெரிவிக்கிறேன். என் பெயர் ஆ மோகனப்பிரியா. எட்டாம்
வகுப்பு. தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம்.
சிரம் தாழ்ந்து வணங்குவதே நல்ல பழக்கம், அதுவே எனது வழக்கம். தமிழுக்கு தலை வணக்கம், அவையோருக்கும் என் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்
ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் பையன்தான் நாடு காக்கும் தலைவனாய் நாளை விளங்கப் போகிறேன்.
அவையோர் அத்தனை பேரையும் வணங்கி நல்ல கருத்துகளில் இயங்கி எனது உரையை துவங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழே உன் பெயரால் ஊற்றெடுத்து ஓடுகிறேன் நதியாக. கடைப்புக்கும் நீயே கடலாகி நின். எண்ணுவதும் உன்னையே, எழுதுவதும் உன்னையே, உண்ணுவதும் உன்னையே, உயிர்ப்பதும் உன்னையே. என்னை முழுதாய் ஆட்கொண்ட என் தமிழ் அன்னையே, உனக்கு முதல் வணக்கம்.
நூலகம் சென்று புத்தகம் படித்து வித்தகம் படிக்க சத்தியம் எடுத்து மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை வணங்கினாலே வாழ்க்கையில் உதயம். எந்தையும் தாயும் குறவில்லாதொரு குருவையும் அனைத்துமாயிருக்கும் அன்பையும் அறிவையும் அவையோர.
அறத்துப்பால் பொருட்பால் இன்பத்துப்பால் என என் அயன் அன்பால் எழுதிய தமிழை பெண்பால் என நினைத்து அன்பால் தினம் தொழுதோம். பண்பால் என வளர்த்தாய் நின்பால் என ஈர்த்தாய். தமிழில் பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழை உயர்த்தி தமிழ் சான்றோர்களை வணங்கி.
திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதல் வணக்கம்.
சிரம் தாழ்ந்து வணங்குவதே நல்ல பழக்கம், அதுவே எனது வழக்கம். தமிழே என்று என் முழக்கம். பேசத் தொடங்குகிறேன். வணக்கம்.
உயிரை படைத்த இறைவனுக்கும் உறவையும் உணர்வையும் தந்த முத்தமிழுக்கும் என் முதல்.
அனைவருக்கும் வணக்கம்.
திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கத்தை.
அனைவருக்கும் வணக்கம்.
பிறந்து சிறப்படைபவர் பலர், சிறப்புடன் பிறப்பவர் சிலர். அப்படி பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய நம் தாய்மொழியாம் செந்தமிழுக்கு என் முதல் வணக்கம்.
அவையோர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள்.
பெயர் பா நிவேதா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
ஸ்ரீதர்ஷன். நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் அகல்யா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் மாஷாலினி. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பேர் அனுஸ்ரீ.
பெயர் சந்தியா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் சேதேவதர்ஷினி. நான் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன்.
என் பெயர் மதினா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் மோனிசா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் ஆ சபரிவாசன். நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் நதியா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் ரேவதி. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் வர்ஷினி. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் கா சாதனா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் ஆ மோகனப்பிரியா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
வணக்கம். என் பெயர் ரேவதி. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் நா பரிமளா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
ஆளும் வேலும் பல்லுக்குறுதி, நாளும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்பது இதன் சிறப்பை உணர்த்தும். நாவை துளைத்து ஏழ்கடலை புகட்டியது, அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டியது என்றெல்லாம் இதன் பெருமையை கூறுவார். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று மூன்று பிரிவுகள். வள்ளுவர் கடவுள் என்ற சொல்லை திருக்குறளில் பயன்படுத்தவே இல்லை.
தோல்வி ஒரு பாடம் என்ற தலைப்பில் நான் பேசப் போகிறேன். 10வது முறையாக கீழே விழுந்தவன் பார்த்து பூமி முத்தமிட்டு சொன்னது, நீ 9 முறை எழுந்தவன் என்று. உண்மைதான், விழுவதெல்லாம் எழுவதற்கு தானே தவிர அழுவதற்கு அல்ல.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வெற்றி பயணம். நீண்ட நெடிய பயணம் சிறிய அடிக்கல்லில் தான் தொடங்கியது. பெருங்கடலும் சின்ன சின்ன கற்கள் ஒன்று சேர்ந்தான் மாளிகை உருவாகிறது. அணுக்களின் தொகுப்பே இந்த பூமி. ஒரு சங்கிலி தொடரில் உள்ள ஒவ்வொரு கண்ணியும் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் உங்கள் வெற்றி பயணத்தின் ஒவ்வொரு அடியும்.
நான் பேச போகிற தலைப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. மனிதன் இயற்கையை வென்றுவிட்டதாக அறிவியல் மூலம் மார்த்தட்டும். அதே வேளையை இன்று இயற்கை சீரழிந்து வருவதை அறிவதில்லை. பெருகி வரும் மக்கள் தொகை, அதனால் காடுகளை அழித்தான், விளைநிலமாக்கினான்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அப்துல் கலாம் என்ற தலைப்பில் பேச போகிறேன். இந்தியாவின் தலைசிறந்த விஞ்ஞானி, இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர், ஏவுகணை நாயகன், சிறந்த ஆசிரியர், எளிமைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டியவர், சாதாரண குடும்பத்தில் பிறந்து குடியரசுத் தலைவராக உயர்ந்த APJ Abdul Kalam அவர்களை பற்றி பேச போகிறேன்.
சிறுதுளியே பெருவெள்ளம், சேமிப்பின் அவசியம். அளவறிந்து வாழ்வதுதான் வாழ்க்கை. உள்ளது போல் தோன்றும், ஆனால் இல்லாமல் போய்விடும் என்பார் வள்ளுவர்.
நான் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்ற தலைப்பில் பேசப் போகிறேன். காடும் மரமும் இயற்கை செல்லும், அது இயற்கையின் அற்புத நன்கொடை. அதை அழிப்பதால் மழை வளம் குறைகிறது, நல்ல காற்றும் குறைகிறது.
தமிழ்மொழி குறித்து தலைப்பில் இருந்து பேசப் போகிறேன். முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று மூன்று சங்கங்களால் வளர்க்கப்பட்ட சங்க தமிழ், தங்க தமிழ் இது.
பாட்டுக்கொரு புலவன் பாரதியும் யாம் அறிந்த மொழிகளே தமிழ் மொழிபோல் இனிதாவது எங்கும்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பேரறிஞர் அண்ணா குறித்து பேசப் போகிறேன். நாட்டு இங்கர்சால், காஞ்சிபுரத்து கரிபால்டி, தமிழ்நாட்டு காந்தி என்றெல்லாம் போற்றப்படுபவர் அண்ணா. இவர் மாபெரும் எழுத்தாளர், சிறந்த அறிஞர், ஆற்றல் மிக்க அடுக்குமொழி பேச்சாளர், ஆங்கில புலமை மிக்கவர், ஆங்கிலத்தில் மிக அற்புதமாக பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர், திரைப்பட கதை வசன கர்த்தா.
நான் பேச வந்த தலைப்பு அறிவே அழகு. அழகு என்ற சொல்லிற்கு பொருள் என்ன என்று தேடினால் ஒரு வரியில் சொல்லிவிட முடியாது. அறிவும் அப்படித்தான். எது அறிவு என்றால் விடைகள் ஏனோ பல. அழகு என்பது ஒருவரின் தோற்றத்தினாலோ குணத்தினாலோ இனத்தினாலோ பேசும் மொழியினாலோ உடுத்தும் உடையினாலோ அணியும் ஆபரணத்தினாலோ அமைவதில்லை.
இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை, உலக கல்வியாளர்களில் ஒருவர், பொருளாதார நிபுணர், சட்ட வல்லுநர், சமூக சீர்திருத்த செம்மல் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி நான் பேசப் போகிறேன். கற்பி, புரட்சி செய், ஒன்று சேர் என்கிற தாரக மந்திரத்தை வார்த்தைகளால் அல்லாமல் வாழ்க்கை நெறியாக கொண்டு வாழ்ந்தவர் டாக்டர் பீமராவ் ராம்ஜி அம்பேத்கர். புதிய இந்தியாவை வடிவமைத்த சிற்பிகளில் மிக முக்கியமானவர் அண்ணல் அம்பேத்கர் ஆவார்.
நான் சொல்ல போகிற தலைப்பு தொலைக்காட்சியால் விளையும் நன்மை தீமைகள் என்ற தலைப்பில் நான் பேசப் போகிறேன். புதிய அரசு தொலைக்காட்சிகள் ஓரளவு நல்ல நிகழ்ச்சிகளை தருகின்றன. விளையாட்டு சேனல்கள் உலக விளையாட்டு போட்டிகளை நமது இருப்பிடத்தில் தருகிறது. பல அற்புத சேனல்கள் டிஸ்கவரி அனிமல் பிளானட் விலங்குகள் பார்வை அப்படியே படப்பிடித்து காட்டுகிறது. அறிவிப்பாளர் என ஆபாச உடையில் சதா சினிமா ஜோக் பாட்டு என சீர்குலைந்த பெரிய திரையின் அப்பாட்டனமான பிரதிபலிப்பாய் சின்னத்தனமான சின்னத்திரை இவையெல்லாம்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மகாகவி பாரதி. பாட்டுக்கு ஒரு புலவன், தமிழ் நாட்டுக்கும் இவனே பெரும்புலவன். எட்டயபுரத்து எழுச்சி கவிஞன். முண்டாசு, முறுக்கிய மீசை, கருப்பு கோட்டு இவரின் அடையாளம். பழமைக்கும் புதுமைக்கும் பாலமிட்டவன் பாரதி.
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று தமிழ்நாட்டை புகழ்ந்தான். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீர் அதன் புதல்வர் இந்நினைக வற்றாதீர் என்று நாட்டுப்பற்றை நமக்கு ஊட்டினான். கண்ணன் பாட்டு எத்தனை அற்புதம், குயில் பாட்டில் எத்தனை தத்துவம், அழியா தமிழ் கவிஞர் பாரதி.
கொண்ட தலைப்பு அளவான குடும்பம் வளமான வாழ்வு என்ற தலைப்பில் நான் பேசப் போகிறேன். இன்று சந்திக்கிற பிரச்சனைகளில் மிக மிக முக்கியமானது மக்கள் தொகை பெருக்கமே. நக்சலைட், வேலையின்மை, விலைவாசி உயர்வு, விளைநிலம் குறைவு போன்ற பிரச்சனைகளுக்கு அனைவருக்கும் கல்வி தர முடியாத தோல்விற்கும் கூட இதுவே அடிப்படை காரணம்.
காரணமாக எடுக்கல, நல்ல வேளை எடுக்கல. எடுத்திருந்தா சீனா நாம முந்திருப்பது தெரிந்திருக்கும். இல்லை தவறு. அன்று மூன்று குழந்தைகள் என்றது சிகப்பு முக்கோணம், பிறகு இரண்டே போதும் என்றது. ஒன்று போதும். அளவற்ற குடும்பம் வறுமைக்கும் துயருக்கும் வித்து விடுகிறது. அளவு.
திரைப்படத்தால் விளையும் நன்மை தீமைகள் இந்த தலைப்பில் நான் பேச போகிறேன். சினிமா சினிமா, இன்று எதிலும் சினிமா, எங்கும் சினிமா என்று சினிமா மையமாகிவிட்டது. அரசியல் தலைவருக்கு சினிமா அங்கீகாரம் பத்தாரும். வீர சிவாஜிக்கு அவன் தாய் சொன்ன வீரத்திரள் கதைகள் தான் வீரத்தை உலாற்றின. படத்தின் தலைப்பே பாடம் சொல்லும். திருடாதே தாய் சொல்லை தட்டாதே என்று.
ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றி பேசப் போகிறேன். இந்திய விடுதலை போராட்ட வீரர், சுதந்திர இந்தியாவின் பிரதமர், ஆசிய ஜோதி, நவீன இந்தியாவின் சிற்பி என்னும் பெருமைகளுக்கு உரியவரான பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றி பேசப் போகிறேன்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற தலைப்பில் பேசப் போகிறேன். வான்மறை வள்ளுவர் பிறப்பிக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற கருத்தை விதைத்தார். செயற்கரிய செய்வார் பெரியோர், அப்படி செய்ய முடியாதவரே சிறியோர் என்று சொல்லி சாதியில் பெரியவன் சிறியவன் இல்லை என்பதை சொல்லாமல் சொன்னார். வையத்தின் வாழ்வங்கு வாழ் ஒழுக்கமே உயிர் என்று கூறினார். திருமூலர் தனது திருமந்திரத்தில் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்னும் உயிராக கருத்தை தந்தார்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தேச வளர்ச்சி இளைஞர் பங்கு. என்னிடம் 100 இளைஞர்களை கொடுங்கள், நான் தேசத்தையே மாற்றி கற்கிறேன் என்றார் வீரத்துறவி விவேகானந்தர். ஒரு நாட்டை உருவாக்குவதில் இளைஞர்கள் மிக மிக முக்கிய பங்கு இருக்கிறது. ஆற்றல் மிக இளைஞரா, அனுபவம் மிக முதியவரா என்றால் ஆற்றல் மிக இளைஞரால் தான் நாடு உயர முடியும் என தெளிவாய் சொல்லிவிடலாம். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்ற முதுமொழியே வந்தது. முற்றிய மூங்கிலை நாம் வளைக்க முடியாது, இள மூங்கிலை வளைக்கலாம்.
தெய்வம் இவர்களை வணங்கினாலே வாழ்க்கை உதயம்.
இரு, ஒன்றும் அவசரம் இல்லை. என்ன? மாதா பிதா குரு தெய்வம் அப்படி வாசி சொல்லு.
மாதா பிதா குரு.
ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் வேகம் வேண்டாம்னு நான் சொல்லியிருக்கிறேன்.
ஓர் எத்தனை பேர் புத்தகம் படிக்க சத்தியம் எடுத்த
வேகத்தை குறைன்னு சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் அந்த வேகம் தான் போயிட்டு இருக்குது. மறுபடியும் ஆரம்பத்துல.
நூலகம் சென்று புத்தகம் படித்து வித்தகம் படிக்க சத்தியம்.